Hi friends, good evening to all. இந்த வீடியோ பதிவில் வெரி வெரி இம்பார்ட்டண்டான நியூஸ் அண்ட் ஒரு ஹாப்பி நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். PGTRB exam 2025. So எல்லாருமே PGTRB exam final revision நோக்கி ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுட்டு இருக்கிறீங்க. ஆல்ரெடி இந்த எக்ஸாம் டேட் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 12 தான் எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. பட் நிறையா டீச்சர்ஸ் வந்து டிஆர்பி போர்டுக்கு வந்து ஸோ கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. நம்மளுமே டிஆர்பி போர்டுக்கு வந்து ஸோ கோரிக்கை வச்சுருக்கிறோம். பட் அது ரிலேட்டடாக கேஸுமே ஸோ சென்னை ஹைகோர்ட்டில் வந்து ஸோ கேஸுமே நடந்துச்சு. அதில் என்ன சொல்லிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். என்ன அப்படின்னா, இப்போது எதுக்கு இந்த PGTRB exam வந்து டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும், எதை ஃபேஸ் பண்ணி அவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணாங்க அப்படின்னா, இந்த நியூ சிலபஸை பேஸ் பண்ணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நியூ சிலபஸ் ரிலீஸ் பண்ணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த PGTRB exam வந்து ஸோ அட்டன் பண்ண போகிறாங்க. அது வந்து என்ன அப்படின்னா, ஜிகேவாக இருந்தாலும் சரி தான், இல்லை சைக்காலஜியாக இருந்தாலும் சரி தான், இல்லை மேத்ஸாக இருந்தாலும் சரி தான், நிறையா ஸோ நியூ டாபிக்ஸ் நிறையா கண்டென்ட் வந்து ஆட் பண்ணி கொடுத்ததுனால அவங்களால படிக்கிறதுக்கு போதுமான டூரேஷன் இல்லை, எங்களுக்கு வந்து டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய கோரிக்கைகள் வந்து அதை சார்ந்த டிபார்ட்மெண்ட் வந்து ஸோ போயிட்டே இருந்தது. ஸோ இந்த PGTRB ரிலேட்டடாக கேஸுமே ஸோ மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து இருந்துச்சு. ஸோ அது வந்து என்ன அப்படின்னா ஃபைனல் சர்ச்மெண்ட்டுமே அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஸோ டிஆர்பி போர்டுக்கு இந்த டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா, அதாவது என்ன அப்படின்னா ஒருத்தவங்க வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி ஸோ கொடுக்குறது ரிலேட்டடாக நீங்கள் வந்து ஸோ டிஆர்பி போர்டு பரிசீலித்து முடிவு எடுக்கணும், முடிவு எடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு உத்தரவு அப்படிங்கிறது வந்து ஸோ டிஆர்பி போர்டுக்கு வந்து சென்னை மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ஸோ உத்தரவு வந்து போட்டிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு கோர்ட் வந்து ஒரு பரிசீலித்து முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை வந்து டோட்டலாக வந்து யாருமே வந்து அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ கண்டிப்பாக அதை வந்து கன்சிடர் பண்ணி டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதனால் யாருமே ஒரு கோர்ட் வந்து சொல்லியிருக்கு அப்படின்னா பரிசீலித்து முடிவு பண்ணணும், ஸோ கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை கன்சிடர் பண்ணுவாங்க. ஆனால் டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கான 99% வந்து பாசிபிலிட்டி வந்து ஸோ இருக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு ஸோ இப்போ எஸ்டர்டே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எஜுகேஷன் மினிஸ்டர், ஸோ என்ன அப்படின்னா கல்வித்துறை செயலாளர், ஸோ எல்லாருமே ஒரு மீட்டிங் அப்படிங்கிற வந்து ஸோ அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. PGTRB எக்ஸாமுக்கு வந்து டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கவா வேண்டாமா, ஸோ அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தா ஸோ எவ்வளோ நாட்கள் வந்து ஸோ கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மீட்டிங் வந்து ஸோ அரேஞ்ச் பண்ணி மீட்டிங் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அதில் எஜுகேஷன் மினிஸ்டருக்கு வந்து நிறையா ஸோ எஜுகேஷன் மினிஸ்டருக்கு வந்து ஸோ சில டீச்சர்ஸ் அப்படிங்க வந்து ஸோ டேரெக்டாகவே கோரிக்கை வச்சுருக்கிறாங்க, எங்களுக்கு PGTRB எக்ஸாமுக்கு வந்து டேட் வந்து ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும் சார், அப்போனா எங்கள் சிலபஸ் வந்து எங்களால் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து கோரிக்கை வச்சுக்கிறாங்க. ஸோ அதையுமே எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து ஸோ மீட்டிங்கில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுமே சொல்லியிருக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக டேட் அப்படிங்கிற வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாங்க, அதில் எந்த வித மாற்றமே கிடையாது. ஸோ அதனால் வந்து இந்த டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி ஸோ கொடுத்ததுக்கப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு தயவு செய்து யாருமே இருக்காதீங்க. மேபி மேபி கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு 2 or 3 weeks தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த 3 வீக்ஸ் கொடுத்தாலுமே அது என்ன அப்படின்னா டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துட்டாலே நம்மளால் எல்லாருமே பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுல, அதுலேயுமே யார் படிக்கிறாங்களோ அவங்க தான் பாஸ் பண்ண போகிறாங்க. இப்போ வந்து என்ன அப்படின்னா டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணவே இல்லை அப்படின்னா கூட அந்த டைமில் யார் படிச்சிருக்காங்க, இதுக்கு பிஃபோரில் யார் வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஸோ எப்படினாலுமே படிக்கிறவங்க மட்டும்தான் பாஸ் பண்ண போகிறாங்க. டேட்டு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே எல்லாருமே படித்து எல்லாருமே போஸ்டிங் வாங்குவாங்க அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. அந்த டைமில் யார் அது கரெக்டான வேலை வந்து அவங்க வந்து ஸோ ஸ்டடியில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி அந்த டூரேஷனை யார் வந்து யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் பாஸ் பண்ண போகிறாங்களே தவிர, அதனால் எதையுமே நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது அது செகண்ட் பார்ட். ஸோ உங்களோட எய்ம் என்ன? October 12, October 12, October 12 இது மட்டும்தான் உங்களோட மைண்ட் செட்டில் வந்து ஸோ என்ன அப்படின்னா பிளாஸ் நியூஸ் மாதிரி போயிட்டே இருக்கணுமே தவிர டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா, எக்ஸ்டெண்ட் பண்ணக்கப்புறம் நம்ம ஸோ படிச்சுக்கலாம் அப்படின்னு தயவு செய்து யாருமே இருக்காதீங்க. உங்களோட மைண்ட் செட்டில் இருக்க வேண்டியது அக்டோபர் 12 மட்டும்தான். அப்படியா டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா அதை நம்ம ஃபைனல் ரிவிஷனுக்கு நம்ம வந்து ஒரு அட்வான்ஸாக எடுத்துக்கலாம். ஸோ இப்போவே வந்து என்ன அப்படின்னா டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் நம்ம டேட் என்னைக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னா தயவு செய்து அப்படி இருக்கவே இருக்காதீங்க. தயவு செய்து பிளான் பண்ணி ஒரு ஷெட்யூல் வைஸ் ஃபைனல் ரிவிஷனில் அக்டோபர் 12க்குள்ளே நீங்கள் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஸோ டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா ஸோ நீங்கள் ஒரு ஃபிக்ஸ் பண்ணிப்பீங்க இல்லையா, நான் இவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படின்னு. ஸோ டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா அதை விட ஒரு 10 மார்க்கோ 20 மார்க்கோ நீங்கள் அந்த டேட் எக்ஸ்டெண்ட் பண்ண டைமை நீங்கள் பாசிட்டிவாக எடுத்து நீங்கள் ஃபைனல் ரிவிஷனுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணினா நிறையா அந்த டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா மாடல் கொஷின் பேப்பர் பார்க்கலாம், ஃபைனல் ரிவிஷன் பார்க்கலாம், நிறையா அனலைஸ் பண்ணிட்டு நீங்கள் பண்ணி பார்க்கலாம். அதனால் எந்தவித ஒரியுமே நீங்கள் பண்ணிக்க வேண்டாம். டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத தயவுசெய்து யாருமே நினைக்க வேணாம். இப்போவே அதாவது என்ன அப்படின்னா இப்போவே நிறைய டீச்சர்ஸ் என்ன அப்படின்னா டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாங்க, ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து படிச்சுக்கலாம், என்னைக்குன்னு தெரிஞ்சுட்டு நம்ம வந்து படிச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கிறீங்க. தயவுசெய்து யாருமே இருக்காதீங்க. ஸோ டேட் வந்து நமக்கு அஃபீஷியலாக இன்னும் சொல்லவே இல்லை. ஸோ அதுக்கான ஸோ ப்ரெஸ் ரிலீஸ் வந்து டுடே இல்லை அப்படின்னா டுமாரோ வந்து ஸோ கண்டிப்பாக டிஆர்பி வெப்சைட்டில் வந்து ஸோ அஃபீஷியல் நியூஸாகவே அவங்க வந்து ஸோ ப்ரெஸ் ரிலீஸாக கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அது என்ன, அவங்க எவ்வளோ நாள் கொடுக்குறாங்க, டேட் என்ன, 2 வீக்ஸ் கொடுக்குறாங்களா, 1 வீக் கொடுக்குறாங்களா, 3 வீக்ஸ் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத ஸோ அவங்க வந்து ப்ரெஸ் ரிலீஸ் தான் அவங்க வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. மேபி கொடுக்கல அப்படின்னா கூட நீங்கள் எதுவுமே ஒரி பண்ணிக்க வேண்டாம். அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம், எதுக்காகவும் யாருக்காகவும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். உங்களோட இலக்கு நீங்கள் 2025ல் ஒரு பிஜி அசிஸ்டண்ட்டாக ஆகணும் அப்படின்னா அதை நோக்கி மட்டும்தான் உங்களோட ஃபோக்கஸ் இருக்கணுமே தவிர டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது அது செகண்ட் பார்ட். அப்படி பண்ணாங்க அப்படின்னா அது பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதை மட்டும்தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணுமே தவிர வேறு எந்த வித ஸோ அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க இவ்வளோ நாள் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்கிறாங்க அவ்வளோ நாள் சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து தயவுசெய்து காதில் வாங்கிக்கவே வேண்டாம். உங்களோட இலக்கு உங்களோட PGTRB exam date October 12. இதை நோக்கி உங்களோட ஃபோக்கஸ் பண்ணி படித்தா மட்டும்தான் உங்களால் வந்து ஈஸியாக சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால் யார் என்ன சொன்னாலும் நீங்கள் காதில் வாங்கிக்காதீங்க. அஃபீஸில் நமக்கு எதுவுமே சொல்லவே இல்லை. அதனால் நிறையா டீச்சர்ஸ் கேட்டுகிட்டே இருக்க விஷயம், சார் வந்து நவம்பரில் வைக்க போகிறாங்க, டிசம்பரில் தான் எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படிலாம் சொல்கிறீங்க. அப்படிலாம் not possible. அப்படிலாம் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டியே இல்லை. மேபி கொடுத்தாங்க அப்படின்னா 2 or 3 weeks தான். ஸோ இதை தாண்டி கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டி இல்லை. அதுவுமே நமக்கு வந்து கன்ஃபார்மாக கொடுக்கல இன்னும். ஸோ இப்போ வரைக்கும் அக்டோபர் 12 இதுதான் எக்ஸாம் டேட். ஸோ அதை நோக்கி உங்களோட focus focus focus. Exam date October 12, இதை நோக்கி உங்களோட ஸோ ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் ஒரு ரெக்வஸ்ட் பண்ணியே சொல்கிறோம், எந்த ஒரு சுச்சுவேஷனும் செல்ஃப் கான்ஃபிடென்ட் லெவலை மட்டும் தயவு செய்து நீங்கள் டவுன் ஆக விடாதீங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். என்ன அப்படின்னா செல்ஃப் கான்ஃபிடென்ட். நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அதே அளவுக்கு உங்கள் மேலே நீங்கள் வந்து நம்பிக்கை வச்சு நீங்கள் ஒரு எக்ஸாம் அட்டம் எந்த ஒரு விஷயமானாலும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அந்த இதில் வந்து 100% வந்து உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். அதை என்னால் முடியலை அப்படின்னா யாராலையுமே முடியாதான். அதை நீங்கள் எப்படி அனலைஸ் பண்ணுறீங்களோ, நீங்கள் எப்படி திங்க் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் எல்லாருமே PGTRB எழுத போகிற எல்லாருமே திங்க் பண்ணுவாங்க. என்னால் முடியாது, சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணலாம், பாஸ் பண்ண முடியுமா முடியாதா, மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது அப்படி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா எல்லாருமே அப்படி தான் நினைப்பாங்க. அப்போ யார் தான் போஸ்டிங் வாங்குறது? அதுலேயும் ஃபோக்கஸ் பண்ணி என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு படிக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் போஸ்டிங் வாங்குறாங்க. ஸோ அதே மாதிரி தான் ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு விடாமுயற்சியோட நீங்கள் கண்டிப்பாக பண்ணீங்க அப்படின்னா 100% வந்து உங்களால் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால் ஸோ டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து ஸோ கண்டிப்பாக எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அப்படியே பண்ணாலும் அதுக்கான ஸோ அஃபிஷியல் நியூஸ் வந்து டுடே ஆர் டுமாரோ வந்து ஸோ TRB official நியூஸாகவே அவங்க வந்து ஸோ அப்டேட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்துக்கலாம். பட் இப்போ வரைக்கும் அக்டோபர் 12 தான் எக்ஸாம் டேட். அதை நோக்கி தான் உங்களோட ஸ்டடீஸில் ஸோ ஃபோக்கஸ் பண்ணணுமே தவிர வேறு எந்த வித ஒரியுமே நீங்கள் பண்ணிக்க வேண்டாம். ஸோ கண்டிப்பாக இந்த 2025ல் எல்லாருமே போஸ்டிங் வாங்கணும், கண்டிப்பாக வாங்குவீங்க. அதுக்கு Viyas academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சிடும். Okay friends, thank you.